ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நம்ம Surat தில் இருக்கக்கூடிய சூப்பரான பிரம்மாண்டமான மேனுஃபேக்சரிங் யூனிட்டான Ajmera Fashion இப்போ புது பொலிவோட பிரம்மாண்டமாக நம்ம Surat Ring Road இல் Surana one nought one பில்டிங்கில் ரொம்ப பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இவங்களோட பிரான்ச் மட்டும் கிடையாது, இவங்களோட ஐட்டம்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பேண்ட் ஆகிருக்குதுங்க. நிறைய ஐட்டம்ஸ் நியூவாக ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, நிறைய டிசைன்ஸ் வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க. இவங்களோட எக்ஸ்க்ளூசிவ் வாவ் ஐட்டம்ஸை தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறீங்க. அண்ட் ஸ்பெஷலாக இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம காமிக்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்க கிட்ட வந்திருக்கக்கூடிய சூப்பரான ஐட்டம்ஸ். அண்ட் அடுத்ததான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரம்ஜானுக்கு எட்ஜில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை ரம்ஜானுக்கு அடுத்து கூட கலெக்ஷன்ஸை இப்போவே கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. அந்த கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. கிஃப்டிங்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த நாற்பத்தஞ்சு ரூபா பூனம் சாரிலே கல் வச்சது கல் வைக்காதுன்னு சொல்லிட்டு வேறு லெவலில் உங்களுக்கு வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ரொம்ப அழகான ஒரு லேஸ் பார்டர்லாம் போட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து பூனம் ஆரம்பிக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் ஹெவி கலெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் ரேட் முன்ன பின்ன இருக்குங்க. ரொம்ப அருமையான சாரீ, ஹாஃப் அண்ட் ஹாஃப் டைப்பில் சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணணும்னா வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ், டைரக்ட் பர்ச்சேஸ் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. மினிமம் பர்ச்சேஸ் இருபத்தி அஞ்சாயிரரூபா. இருபத்தஞ்சாயிரரூபாய்க்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் வீட்டுக்கே தேடி வந்துடும் பொருள், டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுருவாங்க, நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் அதே மாதிரி நீங்கள் டேரெக்டாக போனீங்கன்னா அலையவே தேவையில்லை. இறங்குனதுமே இவங்களுக்கு ஃபோனை போடுங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டோம்ப்பா Surat துக்கு, எங்களை வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களே வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது இறங்கிட்டு கால் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம்தான். அவங்களோட தமிழ் எக்ஸிக்யூட்டிவ்ஸே வந்து உங்களை பிக்கப் பண்ணிவிட்டு அங்கேயே அசிஸ்ட் பண்ணி உங்களுக்கு எல்லாம் ஏ டு இசட் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி உங்களை திரும்பவும் இறக்கி விட்ருவாங்க. நீங்கள் ஊர் வந்து சேர்ந்துடலாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெயிட்லெஸ் சிக்ஸ்டி கிராம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஃபுல் ஹெவியான ஐட்டம். ஃபுல்லாக வந்து ஜரி பிக்ஸோட ஜரி செக்ஸோட இருக்கக்கூடியது. ஆனால் அழகான லேஸ் பார்டர் உங்களுக்கு வந்து ஸ்டோன் மல்டி ஸ்டோனோட கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே வாவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது எல்லாமே வந்து heavy range saree collection, catalogue collection. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இப்போ ரொம்ப ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. எல்லாருமே வந்து அழகாக கட்டணும், சூப்பராக கட்டணும் சேலை, ஆனால் வெயிட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஸோ உங்களுக்காகவே ஸ்பெஷலாக மேனுஃபேக்சர் செய்யப்படுற பட்டை சேலை தான் இது எல்லாமே. இதெல்லாம் பாருங்கள், அழகான டிஜிட்டல் பிரிண்டட் ஒர்க் போட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது, வாவாக இருக்குது. ரொம்ப அருமையான ஒரு அழகான சாரீ கலெக்ஷன். வாவ் பிரிண்ட்ஸ், உண்மையிலே அழகான ஒரு பிரிண்டட் ஒர்க்காக இருக்குது. இதெல்லாம் நம்ம கட்டணும் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறரை மீட்டர் லென்த் வந்துடும். அழகான ப்ளவுஸ் பீஸு சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்தே பூனம் சேலை கிடச்சிட்ருக்குது. அண்ட் உங்களுக்கு அடுத்தடுத்த ரேஞ்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, நூறு, நூற்றி பத்து, நூற்றம்பது அந்த மாதிரி ரேஞ்சஸ்லாம் கிடைக்கும். இப்போ ஹெவியான பூனம் இங்கே ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம வாங்குற பூனம் ஹோல்சேல் இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்குறதுல அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் நூற்றி நாற்பது, ஐம்பது, அறுபது அவ்வளோதான் இருக்கும். அப்போ நீங்கள் இங்கே வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு விற்றாலும் சரி, இல்லை ஹோல்சேல் ரேட்டில் ரீட்டெயிலில் கொடுத்தாலுமே நீங்கள் நல்லா ப்ராஃபிட் பார்க்குற அளவுக்கு எவ்வளோ லாபம் உங்களுக்கு வந்து கிடைக்குமோ அந்த அளவுக்கு லாபத்துக்கு கிடைக்கிற மாதிரி இவங்க உங்களுக்கு எல்லாமே சப்ளை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜிப் பேக்கிங் இருக்கக்கூடிய சாரீஸு நாலு பீஸ் உங்களுக்கு வந்துடும். ஃபுல்லாக காட்டன் ஐட்டம். காட்டனில் பொறுத்தளவுக்கு இவங்ககிட்ட பிரிண்டட் காட்டன் இருக்குது, ப்ளைன் இருக்குது, ஏ டு ஜெட் எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ நல்லா சூப்பராக போயிட்டுருக்கக்கூடிய வெயிட்லெஸ் சாரியில் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குட்டி border saree, small border item. இங்கே பாருங்கள், ப்ளவுஸ் வேறு லெவலில் இருக்குது. வெயிட்லெஸ் குவாலிட்டி செம்மையாக இருக்குது பாருங்கள். துணி தொட்டு பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருக்குது. ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து மார்வாடிஸ் விரும்பக்கூடிய ஒரு saree collection, Marwari saree collection அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நம்ம பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, மார்வாடிஸ் என்ன கட்டுறாங்களோ அதை நோட் பண்ணி சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதை அப்படியே டிட்டோவாக ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி சேலை கொடுங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்குது. இது அடுத்து ஒரு டிஜிட்டல் பிரிண்டட் சாரீ கலெக்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது, வாவாக இருக்குது. ரொம்ப அருமையான ஒரு கலர், லாவெண்டர் பேஸில் ஒரு சூப்பர் வாவ் கலராக இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கட்டினோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ எந்த கலர் பர்சன் வேணாலும் கட்டிக்கலாம். டார்க் டஸ்டி லைட்டு, நீங்கள் என்ன கலர் எந்த கலருக்குனாலும் சூட் ஆகுற மாதிரி சூப்பரான சாரியாக இவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணி அண்ட் உங்களுக்கு அந்த கலர் வைஸ் பார்க்கும்போதுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேட்ஸில் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது ஒரு வெயிட்டில் சிக்ஸ்டி கிராம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான சூப்பரான சாரீ தான். எல்லாமே நம்ம பார்டர்லெஸ்ஸாக தான் பார்த்துட்ருக்கோம். இவ்வளோ சின்ன பார்டர் நீங்கள் எங்கேயுமே மார்க்கெட்டில் பார்த்துருக்க மாட்டீங்க. அஜ்மீரா ஃபேஷனில் இதோட சூப்பரான ஐட்டம்ஸ்லாம் கூட வச்சுருக்காங்க. ரொம்ப அழகான ஸ்டோன் ஒர்க், அருமையான ஸ்டோன் ஒர்க் அதில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் பீஸும் உங்களுக்கு வந்துடும். இதுவும் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு எம்ப்ராய்டரி பேட்டர்ன் இருக்கக்கூடிய ஒரு அருமையான weightless sixty gram quality saree collection தான். எம்ப்ராய்டரி பேட்ச் எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது அண்ட் செல்ஃப் கலர்லேயே பார்டரும் உங்களுக்கு வந்துடுது. ரொம்ப வாவான ஒரு யூனிக்கான ஐட்டமாக இருக்குது. இது மாதிரி வாவ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய நிறைய அஜ்மீரா ஃபேஷனில் இருக்குங்க. நம்ம இந்த ஸ்பெஷல் வீடியோவில் ஸ்பெஷல் வெயிட்லெஸ் குவாலிட்டியாக நம்ம பார்த்துட்டே வந்துட்ருக்கோம். ஆனால் அடுத்த சாரீ கலெக்ஷனும் அந்த மாதிரி ஒரு யூனிக்கான ஐட்டம் தான். இது ஃபங்க்ஷன் நீங்கள் பார்ட்டி வேர் கூட போட்டு போகலாம். எல்லாமே செல்ஃப் பிரிண்டட் ஒர்க்கு, ஜரி லைன்ஸும் கொடுத்துருக்காங்க கீழே பார்டரில். அண்ட் ஃபுல்லாகவே உள்ள ஃபாயில் பிரிண்டட் ஜரி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க சேலை ஃபுல்லாகவே. ஆனால் வெயிட்லெஸ் குவாலிட்டி இதுதான் இதோட ஸ்பெஷல். அண்ட் ஷைனிங்காக இருக்குது பாருங்கள் சேலை. மெட்டீரியலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிளிட்டரிங் மெட்டீரியலில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக காட்டனில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. முந்தி உங்களுக்கு செல்ஃப் பேட்டர்னில் அப்படியே ரன்னிங்கில் ரொம்ப சூப்பராக வந்துடும். அதுக்கும் அழகான ஒரு லேஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுவே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு செட்டாக சாரீ கலெக்ஷன்ஸ் வந்துடும். ஒரு செட்டில் அஞ்சு பீஸ் இருக்கும், நாலு பீஸ் இருக்கும், ஆறு பீஸ் இருக்கும். அப்படியே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நேரில் போய் பார்க்க முடியலப்பா, எப்படிப்பா வீட்டில் ஆன்லைன்லேருந்து வாங்குறதுனா நீங்கள் கால் பண்ணிவிட்டு தமிழ் டெலிகாலர்கிட்ட பேசிவிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டைலில் கலெக்ஷன் வேணுமோ அந்த ஸ்டைலில் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கேட்லாக் பிக்சர்ஸ் அனுப்புவாங்க. அந்த பிக்சரில் என்ன வருதோ அதே மாதிரி தான் உங்களுக்கு சேலையும் வரும், சேலையும் இருக்கும். அதுக்கு அஷூரன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே இது வரைக்கும் வந்ததில்லை அப்படின்றதையும் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாங்க. இங்கே இது பாருங்கள், சூப்பரான ஒரு ஹெவியான பார்ட்டி வியர் டிசைனர் கலெக்ஷன். இப்போ இதெல்லாம் நீங்கள் சிங்கிள் பீஸ் ஒரு பொட்டிக்கில் விற்கிறாங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் குறைஞ்சி விற்க மாட்டாங்க. பட் இதோட ஆக்சுவல் காஸ்ட் அஜ்மீராலேயே எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா கேட்டால் அசந்து போயிடுவீங்க. நம்மளால் ரேட்டை வந்து மென்ஷன் பண்ண முடியாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் இவங்ககிட்ட வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி உலகம் பூரா வியாபாரம் பண்ணிட்டுருக்காங்க.
அவங்களோட பிஸ்னஸ் கெட்டு போயிடும். ஸோ அதனால் நம்ம ரேட் வந்து ரிவீல் பண்ண முடியலை, முடியாதுங்க. ஸோ நீங்கள் கால் பண்ணி இந்த சேலை பார்த்தேன், ஒரு பிளாக் கலர், அதோட கேட்லாக்ஸும் பார்த்தேன், அது என்ன ப்ரைஸ் அப்படின்றத கேட்டுக்கோங்க. இது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி பிரம்மாண்டமாக எக்கச்சக்கமான சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. வெல்வெட்டில் பேஸில் சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே இந்த பிளாக்கு. இப்போ அதே மாதிரி இன்னொரு ஒரு பீஸ் ஓப்பன் பார்க்கலாம் நம்ம. அண்ட் கேட்லாக்ஸும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் காட்டன், ஃபேன்சி காட்டன்லேயே உங்களுக்கு வந்து ஹெவி டிசைனர் டைப்பு, ஒரு செல்ஃப் ஜக்கார்டு ஒர்க் இருக்கக்கூடிய சேலை கலெக்ஷன். ஃபேன்சி காட்டன் இந்த அளவுக்கு ஒரு ஹெவியாக, அதுவும் அழகான ஒரு பட்டு ஸ்டைலில் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. பட் அஜ்மீரா ஃபேஷனில் ஏ டு ஜெட் எல்லாமே இருக்குது. நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க அதை நாங்கள் டிசைனாக கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி நம்மளோட யோசனைகளை ஃபுல்லாக டிசைனாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான பிரம்மாண்டமான மேனுஃபேக்சரிங் யூனிட் தான். இவங்ககிட்ட யூனிஃபார்ம் சாரீஸ் கூட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன சாரீ வேணுமோ அந்த சாரியை நீங்கள் யூனிஃபார்ம் சாரியாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மக்களே. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம அஜ்மீரா ஃபேஷனில் கொடுத்துட்ருக்காங்க. ரகுல் டெக்ஸ்டைலில் இருந்து Ajmera Fashion இப்போ நம்ம Surat Ring Road இல் Surana one not one பில்டிங்கில் இருக்குதுங்க. நீங்கள் ஜஸ்ட் அங்கே போயிட்டு லேண்ட் ஆகிட்டு கால் பண்ணாலே போதும், உங்களை வந்து பிக் பண்ணிக்குவாங்க. போக முடியல அப்படின்னாலும் நீங்கள் டேரெக்டாக வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க உங்களை வந்து பிக் பண்ணுவாங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அஜ்மீரா ஃபேஷனை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.